அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து இந்த விஷயத்தை எப்படி ஆரம்பிக்கிறேன்னு தெரில, நான் ஸ்ட்ரைட்டாக வந்துடுறேன். திருப்பரங்குன்றம் விஷயம் அவ்வளோதான். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து தமிழ்நாடு தாண்டி, இந்தியா தாண்டி உலகம் முழுவதும் வாழும் இந்தியர்களுக்கு, தமிழர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்தினுடைய மக்கள் கவனத்தையும் இந்த திருப்பரங்குன்றம் விஷயம் சென்று அடைந்திருப்பதாக எனக்கு நம்பகமான தகவல்கள் கிடைக்கின்றன. அது காரணம் என்னன்னாக்கா, அந்த மாதிரி அது ஒரு உரிமையை கேட்குறாங்க. அதுக்கடுத்து வந்து நீதிமன்ற உத்தரவு போடுது. அந்த உத்தரவு அப்படியே அமல்படுத்தப்படவில்லை. மீண்டும் ஒரு உத்தரவு, அந்த உத்தரவும் அமல்படுத்தப்படவில்லை. அடுத்தடுத்து சட்ட நகர்வுகள் தொடர்கின்றன. இதில் என்ன பெரிய வேடிக்கை அப்படின்னா, இந்த சட்ட நகர்வுகளை அரசே எடுத்துகிட்டு போகுது. அதாவது கோயில் நிர்வாகமே எடுத்துகிட்டு போகுது. கோயிலோட உரிமைகளுக்கான உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய ஒரு தீர்ப்பு அது. அந்த தீர்ப்பு எதிர்த்து கோயில் நிர்வாகமே அது மேல்முறையீடுக்கு போகுது. அரசும் வந்து அதுக்கு சரியான ஒத்துழைப்பு தரலை அப்படிங்கிறது மாதிரி ஒரு தகவல்கள் வருது. இதில் வந்து என்னென்னா, ஒரு நீதிமன்றம் ஒரு உத்தரவு போடுதுன்னா அந்த உத்தரவு வந்து இறுதியான உத்தரவு அல்ல, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதற்கடுத்து மேல் நீதிமன்றங்கள் இருக்கிறது. உச்சக்கட்டமாக குடியரசுத் தலைவர் என்கிற ஜனாதிபதி இருக்கிறார். அவருடைய இறுதி முடிவு தான் அப்படின்னு சொல்லி எல்லாம் நமக்கு நிறையா சட்டத்தில் நிறையா சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அப்படி இருக்கிற பட்சத்தில் கோர்ட்டு உத்தரவை வந்து நம்ம அமல்படுத்துறதுங்கிறது வந்து அதுதான் சட்டத்தின் ஆட்சியினுடைய தார்மீக கடமை. அதை வந்து நம்ம இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தில் தமிழக அரசு சரியாக கடைப்பிடித்ததா என்றால் அது வந்து சர்ச்சைக்குரிய கேள்வியாகத்தான் இருக்கிறது. அப்பீலுக்கு போயிருக்கோம், அதனால் வந்து நாங்கள் இதை நடைமுறைப்படுத்த முடியாது அப்படின்லாம் சொல்ல முடியாது. அது சொல்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச சட்டறிவின்படி அது வந்து சாத்தியமில்லை. ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு தீர்ப்பு வருது அல்லது ஒரு உத்தரவு வருது. உதாரணத்துக்கு ஒரு ரிமாண்ட் உத்தரவு வருது. ஒரு சாதாரண ஒரு கேஸாக இருக்கலாம், ஒரு கொலை முயற்சி வழக்காக இருக்கலாம். மிகப்பெரிய கொடும் குற்றங்களை தவிர நான் பெயிலபிள் சொல்லுவோம்ல, ஜாமீனுக்கு உகந்ததல்லாத வழக்குகள் இருக்கு இல்லையா, அந்த வழக்கில் ஒரு ரிமாண்டு உத்தரவு வருது. அப்போ வந்து ரிமாண்ட் உத்தரவு வந்த உடனே அடுத்த நிமிஷம் அந்த கோர்ட்டில் இருந்து அந்த சம்மந்தப்பட்ட குற்றம் சம்மந்தப்பட்டவரை அல்லது குற்றவாளியை உடனே போலீஸார் வந்து பிடிச்சி கொண்டு போய் ஜெயிலில் அடைக்க வேண்டியது உங்களுடைய முதல் கடமை. அந்த நேரத்தில் போயிட்டு அந்த தண்டனைக்கு உள்ளான நபர் வந்து நான் வந்து அப்பீலுக்கு போயிருக்கேன், என்னை நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடாது, என்னை ரிமாண்ட் பண்ணக்கூடாது, என்னை ஜெயிலுக்கு கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொன்னால் இது வந்து ஏற்புடையதா என்றால் சட்டத்தின்படி இது ஏற்புடையது அல்ல. அவருக்கு பரிகாரம் என்று கிடைக்கிறதோ அன்று தான் அவர் அங்கிருந்து இந்த தீர்ப்பிலிருந்து விடுதலை பெற முடியுமே தவிர, இவர் அப்பீலுக்கு மேல்முறையீட்டுக்கு போனார் என்பதற்காக இந்த தீர்ப்பு வந்து அதை கட்டுப்படுத்தாது. அதனால் வந்து இதில் வந்து ஏதோ ஒரு சட்ட சிக்கல்கள் நிறையா இருக்கிறதா கேள்விப்படுறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது, சமூக ஒற்றுமை வந்து இங்கே வந்து நல்லா தான் இருந்தது. இதை யாருமே எனக்கு தெரிஞ்சு இந்த திருப்பரங்குன்ற தீப விஷயத்தை வந்து அதை மத பாகுபாடாக மத பிரிவினை யாருமே பார்க்கல. எல்லாருமே அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. அது ஒரு நாள் நடத்த போகிற விழா, ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயம். தீபத்தை ஏற்ற போகிறாங்க, அதுக்கடுத்து கலைஞ்சு போக போகிறாங்க, முடிஞ்சு போச்சு, சாமி கும்பிட போகிறாங்க. சாமி கும்பிடுங்கிறது வழக்கமாக நடந்துக்கிட்டே இருக்கும், அதில் வந்து எதுவுமே கிடையாது. தீபம் ஏற்றுறதுங்கிறது ஒரே ஒரு நாள். அது எப்படின்னு சொல்கிறேன்னா ஒரு சிக்னிஃபிகண்ட், அவ்வளோதான். அதில் வந்து நம்ம வந்து இவ்வளவு ரிஸ்க் எடுத்து சிரமப்பட்டு போராடி அதை தடுத்து தடை பண்ணி அதனால் வந்து ஒரு எமோஷனல் அண்டு வந்து ஒரு சென்சிட்டிவை க்ரியேட் பண்ணி அது எனக்கு தெரிஞ்சு அது வந்து அவசியமானதாக நான் கருதலை. அதனால் இனி வரும் காலங்களிலாவது இது போன்ற விஷயங்களில் இது வந்து எந்த மார்க்கமாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த மாதிரி சென்சிட்டிவ் விஷயங்கள், இந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து உணர்வுபூர்வமாக என்பதை விட சட்டப்பூர்வமாக இதை வந்து எப்படி நம்ம சட்டத்தின் ஆட்சியை, சட்டத்தின் மாட்சிமையை எப்படி நிலைநாட்டி நிலைநிறுத்தி மக்களுக்கு நம்பிக்கை தர வேண்டும் என்பதை கவனத்தில் கொண்டு அதன்படி அரசுகளும் ஆளும் வர்க்கமும் காவல்துறையும் ஆட்சித்துறையும் செயல்பட வேண்டும் என்பது மக்களுடைய அவா. அதை இனிவரும் காலங்களில் எந்த ஆட்சி வந்தாலும், எந்த ஆளுமைகள் வந்தாலும், எந்த நிர்வாகிகள் வந்தாலும் அதை கடைப்பிடிக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த மக்களின் விருப்பம் என்கிறதை இங்கே நான் ஆணித்தரமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அதற்காகத்தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் எஸ். முருகநாதன்.